செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கர்நாடக மாநிலம் KGF பகுதியில் 21வது நாளாக பெம்மெல் தொழிலாளர்களின் தொடரும் வேலை நிறுத்த போராட்டம். திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் ஆதரவு தெரிவித்து காணொலி வெளியீடு. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் இயங்கி வரும் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் என்னும் பெம்மெல் நிறுவனத்தில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நேற்றுடன் தொடர்ந்து 21வது நாளாக போராட்டம் நடைபெற்று வந்தது. KGF உரிகம் 5 விளக்கு பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் சிலை முன்பு சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இந்த நிலையில் அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஆதரவளித்து வருகின்றன. மேலும் அண்மையில் இது தொடர்பாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சரும் கர்நாடகா மாநில முன்னாள் முதலமைச்சருமான குமாரசாமி போராட்டத்தில் ஈடுபட்டு நேரில் பேசிய பொழுதும் அவர்கள் போராட்டத்தை கைவிட மறுத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பிரபல திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்து காணொலி வெளியிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜெய்பீம், எல்லாருக்கும் வணக்கம். KGF பெம்மெல் தொழிலாளர்கள் கடந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் கடந்த 20 வருடமாக தங்களுடைய பணி நிரந்தரம் அண்ட் வந்து ஊதிய உயர்வு குறித்து தொடர்ந்து போராடிட்டே இருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்ட போராட்டமாக கடந்த 19 நாட்களாக 19 டேஸாக வந்து ஒரு தீவிரமான போராட்டத்தில் வந்து மக்கள் வந்து தொழிலாளர்கள் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த தொழிலாளர்களுடைய அடிப்படை கோரிக்கையான ஊதிய உயர்வு மற்றும் அவர்களுடைய ஜாப் வந்து கன்ஃபர்மேஷன், அதாவது ஒப்பந்த தொழிலாளர்களுடைய வேலை பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய அந்த கோரிக்கையை வைத்து வந்து தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு மட்டங்களில் நிறைய தோழர்கள் வந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிற நிலையில் நீலம் பண்பாட்டு மையமும் இதுக்கு வந்து பெரிய ஆதரவை வந்து வழங்குது. அண்ட் அந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்று, அவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அந்த அரசும் கவர்மெண்ட்டும் இந்த போராட்டத்தையுடைய தன்மையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தொழிலாளர்களுடைய இந்த கோரிக்கையை ஒரு அடிப்படையான ஒரு நியாயமான கோரிக்கையை புரிந்து கொண்டு அவர்களுடைய போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தாமல் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும்படி நீலம் பண்பாட்டு மையம் கோரிக்கை வைக்கிறது. தொழிலாளர்களுடைய போராட்டம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். ஜெய் பீம்.